மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. கணவன் மனைவியை விட்டு பிரிந்தால் தனது பிரிந்த மனைவி பிள்ளைகளுக்காக அந்த கணவன் பராமரிப்பு செலவு செலுத்த வேண்டுமா? ஆம், அவ்வாறு செலுத்தாவிடின் அதனை வலியுறுத்தி கேட்டு பெறவும் முடியும். இது பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் இலவசமாக கேட்டு பெற முடியும். இது பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். இது சட்டத்தின் மறைக்கப்பட்ட ரகசியங்கள், thesecretsoflaw. அதற்கு முதலில் இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அதில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து ஆல் என்பதை கிளிக் செய்து கொள்ளுங்கள். கணவன் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை விட்டு தற்காலிகமாகவும் நிரந்தரமாகவும் பிரிந்திருப்பதற்கு சந்தர்ப்பங்கள் உண்டு. அவ்வாறு பிரிந்திருக்கின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு தாபரிப்பு செலவு செலுத்த வேண்டும் என்று சட்டம் அவரை தேவைப்படுத்துகின்றது. இந்த பராமரிப்பு செலவு வெறுமனே மாதாந்தம் ஒரு தொகை பணம் என்பது அல்லாது அந்த மனைவி பிள்ளைகளுக்குரிய உணவு, உடை, உறையுள், சுகாதார தேவைகள் மற்றும் கல்வி தேவைகளுக்கான செலவுகளையும் உள்ளடக்குகின்றது. உதாரணமாக, ஒரு மனைவி புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட நிலையில் விவாகரத்து பெறுகிறார் என்றால் அந்த கணவன் அவருடைய நிலைமைக்கு ஏற்ப அந்த மனைவியினுடைய பராமரிப்பு செலவுக்கு மேலதிகமாக அந்த மனைவிக்குரிய புற்றுநோய்க்குரிய சிகிச்சை மற்றும் இதர சிகிச்சைகளுக்குரிய செலவுகளையும் அவர் பொறுப்பேற்க வேண்டும் என்று சட்டம் அவரை வலியுறுத்துகின்றது. இதனை நீதிமன்றங்களில் அந்த மனைவி சார்பில் தெரிபடுகின்ற சட்டத்தரணிகள் தான் வலியுறுத்தி பெற வேண்டும். ஆனால் எமது பிராந்தியத்தில் பொதுவாக இப்படியான சூழ்நிலைகளை நீதிமன்றங்களுக்கு எடுத்துரைத்து அந்த உரிமைகளை பெற்றுக்கொள்வது பெரும்பாலும் குறைவாகவே காணப்படுகிறது.
உண்மையில் நீதிமன்றங்களுக்கு இப்படியான விசேட சூழ்நிலைகளை விளங்கப்படுத்துவதன் மூலமும் அந்த கணவருடைய பொருளாதார நிலைமைகளை நிரூபிப்பதன் மூலமும் தான் நீதிமன்றங்கள் அவற்றுக்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுக்க முடியுமாக இருக்கும். ஆனால் பொதுவாக நமது கட்சிக்காரருடைய நிலைமையை தம்மை விட நீதிமன்றங்கள் தான் நன்கு விளங்கி இருக்கும் என்று பெரும்பாலான வக்கீல்கள் எண்ணுவதுண்டு. ஆனால் இது ஒரு தவறான எண்ணமாகும். நமது கட்சிக்காரர்களின் நிலையை நாம் தான் நீதிமன்றங்களுக்கு தெளிவாக சுட்டிக்காட்ட வேண்டும். பொதுவாக முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தின் கீழாக விவாகரத்து பெறுகின்ற நிலையில் காலை நீதிபதி முன்பதாக பெண்கள் மற்றும் பிள்ளைகளுக்கான பராமரிப்பு தொகை தீர்மானிக்கப்படுவது வழமை. அவ்வாறு அதனை செலுத்த அந்த கணவன் மறுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த மனைவியினால் அதே காலி நீதிமன்றத்தில் மனைவிக்கான தாபரிப்பு செலவு மற்றும் பிள்ளைகளுக்கான தாபரிப்பு செலவுக்கான விண்ணப்பங்களை இலவசமாகவும் தனித்தனியாகவும் செய்து கொள்ள முடியும். அத்தகைய விண்ணப்பங்களையும் கணவனுடைய பொருளாதார நிலைமைகளையும் ஆராய்கின்ற காலி நீதிபதி தகுந்ததென்று கருதுகின்ற தொகையினை மாதாந்தம் செலுத்தும்படி அந்த கணவனுக்கு கட்டளையிட முடியும். அதனை செலுத்துவதற்கு அவர் மறுக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதனை அறவிட்டு கொடுக்கும்படி நீதிமன்றத்தை வலியுறுத்துகின்ற விண்ணப்பம் ஒன்றை காலி நீதிபதியினால் நீதவான் ஒருவருக்கு செய்ய முடியும். அதனை பெற்றுக்கொள்கின்ற நீதவான் குறித்த செலுத்தப்படாமல் இருக்கின்ற மொத்த தொகையை உடனடியாக செலுத்தும்படி அந்த கணவனை பணித்து கட்டளையிடலாம். அவ்வாறு அந்த கணவன் அதனை நிறைவேற்ற தவறுகின்ற பட்சத்தில் அவருக்கு மறியல் தண்டனை கூட வழங்கி நீதிமன்றங்களால் தீர்ப்பளிக்க முடியும். இதே போன்றுதான் பொது திருமண சட்டத்தின் கீழ் விவாகரத்து பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க கட்டளை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க பெண்கள் மற்றும் பிள்ளைகளுக்கான தாபரிப்பு சட்டம் என்பவற்றிற்கு அமைவாக குடும்ப நீதிமன்றத்தில், ஃபெமிலி கோர்ட்டில் அல்லது நீதவான் நீதிமன்றம் ஒன்றில் தாபரிப்புக்கான வழக்கினை தாக்கல் செய்ய முடியும். அத்தகைய வழக்குகளிலும் மேற்சொன்னது போல மாதாந்தம் ஒரு தொகையினை செலுத்துவதற்கு கட்டளையிட முடியும் என்பதோடு கட்டளை நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அந்த கணவனுக்கு மறியல் தண்டனை வழங்கவும் முடியும். பொதுவாக கணவனை இழந்த பெண்கள் அன்றாட செலவுக்கே மிகுந்த சிரமப்படுகின்ற சூழ்நிலைகளில் இப்படி வழக்குக்கு மேல் வழக்கு என்றும் அதற்கு சட்டத்தரணிகளை நியமனம் செய்வதற்கென்றும் பொருளாதார ரீதியாக செலவு செய்வதற்கு கஷ்டப்படுகின்ற சூழ்நிலைகளே அதிகமானது உண்டு. இத்தகைய சந்தர்ப்பங்களில் மிகவும் பிரயோசனம் தரக்கூடிய வகையில் இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழு நிறுவப்பட்டுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் இருபத்தி ஏழாம் இலக்க சட்டத்தின் மூலமாக இலங்கை பாராளுமன்றத்தினால் தாவிக்கப்பட்ட மிக பெரும் ஒரு சட்ட நிறுவனமாகும்.
இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவினுடைய தலைமையகம் கொழும்பில் காணப்பட்டாலும் நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற சகல நீதிமன்ற தொகுதிகளுக்குள்ளும் அவர்களுடைய கிளை அலுவலகம் காணப்படுகின்றது. அங்குள்ள அலுவலர்களை சந்தித்து இலவசமாக சட்டத்தரணி ஒருவரை நியமித்துக் கொள்ளவும், தாபரிப்பு வழக்குகளை இலவசமாக தாக்கல் செய்து கொள்ளவும், அதன் மூலமாக நிவாரணங்களை பெற்றுக் கொள்ளவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இயலுமாக இருக்கும். கீழுள்ள டிஸ்கிரிப்ஷனில் இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவினுடைய தொலைபேசி இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த இலக்கங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுடைய பிரதேசங்களில் அவர்களுடைய கிளை எங்கு அமைய பெற்றிருக்கின்றது என்ற தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆண்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி சட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சட்டம் அனைவருக்கும் சமனான ஒன்றுதானே, அதனால் தான் சட்டம் இதனையும் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அதாவது ஒரு கணவன் தொழில் செய்ய முடியாத கஷ்டப்படுகின்ற நிலைமையில் இருக்கின்ற பொழுது அவருடைய மனைவி தொழில் செய்து வருமானம் ஈட்டக்கூடிய நல்ல நிலையில் இருந்தால் அந்த மனைவி தனது கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் பராமரிப்பு செலவு செலுத்த வேண்டும் என்று சட்டம் அவரை தேவைப்படுத்துகின்றது. இதனை மேற்சொல்லப்பட்டவாறே அந்த கணவர் நீதிமன்றங்களின் மூலமாக நிவாரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று சந்தர்ப்பங்களில் ஒரு மனைவி தனக்கான பராமரிப்பு செலவை பெறுவதற்கு தகுதி அற்றவராக ஆகிவிடுகின்றார். அந்த சூழ்நிலைகள் என்ன என்பது பற்றியும், இலங்கை சட்ட உதவி ஆணைக்குழுவில் ஒருவர் இலவசமாக சட்ட உதவியினை பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது பற்றியும், பிள்ளைகளுக்கான பராமரிப்பு செலவினை எவ்வளவு காலத்திற்கு என்னென்ன விடயங்களுக்காக செலுத்த வேண்டும் என்பது பற்றியும் இன்னும் ஒரு வீடியோ மூலமாக நாம் பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் நண்பியர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை இது பற்றியோ அல்லது வேறு சட்டங்கள் பற்றியோ கீழுள்ள கமெண்ட் பாக்ஸில் இடுங்கள். தொடர்ந்தும் நாம் உங்களுக்கு சட்டம் பற்றிய புதிய விடயங்களை தர காத்திருக்கின்றோம்.